Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இன்று பிற்பகல் ஒன்று பதினெட்டு மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு மேல் சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து மூன்று மணி வரையிலும் பூசம், அதற்கு மேல் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து மூன்று மணி வரையிலும் மூலம், அதற்கு மேல் பூராடம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் புதனுடன் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உங்களினுடைய உடன் பிறந்தோர்களினால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. இன்று வீடு வாங்குவது, விற்பது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் செய்தால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடையும். ஒரு சிலருக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பண பாக்கிகள் வசூல் செய்வதாக இருந்தாலும் இன்றைய நாளில் அதற்கான முயற்சி எடுத்தால் இந்த நாள் உங்களுக்கு அந்த முயற்சியில் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. மூன்றாம் இடத்தில் சந்திரன் புதனுடன் சேர்ந்திருப்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். பல நாட்களாக திருமண யோகங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காகவோ அல்லது உறவினர்களுக்காகவோ உங்களினுடைய முயற்சி பலனில்லாமல் போயிருக்கலாம். இன்றைய நாளில் அதற்கான முயற்சியில் நிச்சயமாக பலனுண்டு. உங்களினுடைய தாய் தந்தையினுடைய பிரிவினை மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் நீங்கள் முயற்சி செய்தால் இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகளிலும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல செய்திகளையும் இன்று நீங்கள் கேட்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் சந்திரனுடன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் சில குழப்பங்கள் வந்து போகும். இருந்தாலும் இது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. உங்களினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பிருக்கும் குடும்பத்தில். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் காலை வேளையில் சின்ன குழப்பங்களை கொடுத்தாலும் கூட ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை இன்றைய நாளில் கொடுப்பார். புத்திரகாரகனான சுக்கிர பகவான் லாபத்தில் இருப்பதனால் பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியும் பிள்ளைகளின் மூலமாக இன்று உங்களுக்கு சுப செய்தியும் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் இன்று வெற்றிகள் உண்டு. நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்களும் இன்று நல்லபடியாக முடிவடையும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். உங்களினுடைய பெற்றோர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ மருத்துவ செலவுகள் இருப்பின் அது இன்றைய நாளில் குறைய தொடங்கும். கடகராசி அன்பர்களுக்கு ராசியில் சந்திரனும் புதனும் சஞ்சாரம் செய்வது சில மனக்குழப்பங்களையும் பய உணர்வையும் கொடுக்கலாம். இதனால் இன்றைய நாளில் பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதோ அல்லது விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதோ நல்லது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மன சந்தோஷத்திற்கு காரணமாகவே அமைவார்கள். மறந்து போன விஷயங்கள் அல்லது விட்டு போன விஷயங்கள் இன்று மீண்டும் புதுப்பிப்பது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளான கனவுகளும் இன்றைய நாளில் நிறைவேறும். குடும்பத்தில் சுப செய்திகளும் இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக பண உதவிகளும் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்கள், புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புதிதான இந்த வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக வியாபாரம் செய்யக்கூடிய ஆசைகள் மற்றும் இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நட்புகள், இதன் மூலமாக இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சியில் வெற்றி அடையலாம். கடன் உதவிகள் பெறுவதோ அல்லது வியாபாரத்திற்கான முதலீடுகளுக்கோ இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்க பெறலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று உங்கள் பிள்ளைகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சில குழப்பங்களும் மற்றும் திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று நல்ல ஒரு முடிவை காணலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். இன்று அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவதும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரக தோஷங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவே அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். கால சர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடனும் இருப்பது மற்றும் சந்திரனும் புதனும் உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பதும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழப்பங்களை அதிகரிக்கலாம். நண்பர்களோ அல்லது உறவினர்களோ பண உதவி கேட்டாலோ அல்லது ஜாமீன் கையெழுத்திடுவதாக இருந்தாலோ அதை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக சில மன குழப்பங்களும் குடும்பத்தில் சில குழப்பங்களும் நேரிடலாம். விநாயகர் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய திருமண முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சில நல்ல செய்திகளும் வரலாம். மாலை நேரத்திற்கு மேல் முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்லது. சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வது சந்திராஷ்டம தோஷத்திற்கு நிவர்த்தியாகும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று சுப செய்திகள் வருவதும் குடும்பத்தில் சுபங்கள் முடிவெடுப்பதும் மனதிற்கு ஆறுதலை தரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சில சுப செலவுகள் காத்திருக்கிறது.
ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் இதற்கு காரணமாக அமைகிறார்கள். மகர ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக இன்று நற்செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் நீண்ட நாளாக திருமண முயற்சிகள் எடுப்பவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளும் இருக்கும். திருமண முடிவுகள் எடுப்பது மற்றும் உங்களினுடைய முயற்சிகளில் வெற்றி அடைவது இன்று குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவது ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதாகவே இருக்கும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் திடீர் பிரயாண யோகங்கள் காத்திருக்கிறது. இன்று பிரயாணத்தின் பொழுது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுவது நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் புதனும் சில மன குழப்பங்களை கொடுக்கலாம். ராசியில் ராகு பகவான், இரண்டாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பது இந்த கால சர்ப்ப தோஷ அமைப்பில் சின்ன சின்ன குழப்பங்கள் பிரயாணத்தின் பொழுது வந்து போகும். விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் முனீஸ்வரனை வணங்கிவிட்டு உங்கள் பிரயாணங்களை தொடங்க தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே குதூகலமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சந்திரன் புத பகவானுடன் இருப்பது பிள்ளைகளால் சில யோகங்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல நாட்களாக உங்கள் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன உளைச்சலோ அல்லது பிள்ளைகளுக்கு தர வேண்டிய சொத்து பாக்கிகள் இதனால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கோ இன்று முற்றுப்புள்ளி வைக்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். நண்பர்களினுடைய தலையீடும் மற்றும் உற்றார் உறவினர்களினுடைய உதவியினால் இன்று குடும்ப சண்டைகள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளிலும் வெற்றி வரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.